மரணித்து விட்டால், நீங்க மரணிச்சிட்டால், நான் மரணிச்சால், இன்கத்த அமலுஹு இல்லா மின் சலாஸ், அவருடைய அமல்கள் எல்லாமே அதாவது அவரோட மரணித்ததோட அமல்கள் துண்டிக்கப்பட்டுரும். அவருக்கு அதுக்கு பிறகு அமல் செய்ய முடியாது. ஆனால் மூன்று விடயங்களை தவிர, அவர் மரணிச்சாலும் அவருடைய நன்மைகள் என்ன செய்யும்? அவருடைய கபருக்குள்ள போய்கிட்டு இருக்கும். அதுல ஒன்று என்ன சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இல்முன் யுன்தஃபா பி, அவர் கற்ற கருவி, பயனுள்ள கல்வி, அந்த கல்வியினால மக்களுக்கு பயனுள்ளவராக இருந்தார். இப்ப நீங்க ஒரு மனிதருக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குறீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்றீங்க என்றால் நீங்க மரணிச்சாலும் அவர் அமல் செய்வதன் மூலமாக கபருக்குள்ள வந்துட்டீங்க. அதே மாதிரி தான் இன்னொரு விஷயம் இருக்குது என்னண்டா, நாங்க விட்டுட்டு போற பாவங்களுக்கு தானே அதுவும் கபருக்குள்ள வரும். அதனால இமாம் ஷாத்திபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய உசூலி, அதாவது உசூல்கள், ஹதீஸுக்குரிய உசூல்கள், கோட்பாடுகள், அதுல மிக முக்கியமான உசூல் ஃபிக்ஹ்ல மிக முக்கியமான ஒரு அறிஞர் இமாம் ஷாத்திபி. அவருடைய புத்தகம் இருக்கிறது அல் முவாஃபகாத். அதுல சொல்றாங்க, ஒரு மனிதன் மரணிச்சு அவனோட அவனுடைய பாவங்களும் மரணித்து விட்டால் அவனுக்கு நன்மாராயம் உண்டாகட்டும். அதனால பாவம் செய்யலான்னு அர்த்தம் இல்லை, அந்த அளவுக்கு அவனுக்கு போதுமாக இருக்கிறது. ஆனால் ஒரு மனிதன் மரணிச்சு அவனுடைய பாவம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அவனுக்கு கேடு உண்டாகட்டும் என்று சொன்னாங்க. என்ன அர்த்தம்? ஒரு மனிதன் மரணிச்சு அவனோட பாவம் மரணிக்க இல்லை. அதுல ஒரு விளக்கத்தை இப்ப எடுத்துக்கொள்ளணும்னா, இன்றைக்கு சோசியல் மீடியாவுல ஒரு சினிமாவை எடுத்து என்ன செய்யறாரு, வந்து ஷேர் பண்ணி விட்டார். அவர் மரணிச்சிருவாரு. அது சுத்தி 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 கியாமத்து நாள் வரைக்கும் சுத்துற வரைக்கும் கபருக்குள்ள போயிட்டே இருக்கும். யாரெல்லாம் அந்த இசையை கேட்பார்களோ, அந்த படத்தை பார்ப்பார்களோ, அதனுடைய பாவம் கபருக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். அவர் மரணிச்சிட்டாரு, பாவம் மரணிக்கவில்லை. இவருக்கு நாசம் உண்டாகட்டும், இவருக்கு அழிவு உண்டாகட்டும், இவருடைய நிலைமை மிக பயங்கரமானது என்பதாக சொன்னாங்க. அப்ப இந்த இடத்துல என்னண்டா, இல்மு யுந்தஃபா பி என்பது கபருக்குள்ள வரும். அதே மாதிரி தான் நாங்க விட்டுட்டு போற ஜஹில் மடமையும் கபருக்குள்ள வரும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப எனவே தெளிவாக இருக்கணும். அதே மாதிரி ரசூல் சொன்னாங்க, ரெண்டாவது சதகா ஜாரியா. நம்ம விட்டு போற சதகா ஜாரியா, கோடி லட்சம் நம்மகிட்ட இல்லைன்னு நினைக்க கூடாது. சில பொழுது என்கிட்ட கோடி கணக்குல லட்சக்கணக்குல காசு இல்லை அப்படின்னு நினைப்போம். நீங்க ஒரு பிள்ளைய சாலியான பிள்ளையா விட்டுட்டு போறது இருக்குதானே, அது நீங்க கோடான கோடி சதகா ஜாரியா செய்யறதை விட சிறந்தது. அந்த பிள்ளை நீங்க சாலியான பிள்ளைய விட்டுட்டு போனீங்கன்னா சதகா ஜாரியாவா விட்டுட்டு போறீங்க, சாலியான பிள்ளையா விட்டுட்டு போறீங்க. மூணாவது சொன்னாங்க வலதுன் சாலிஹது உலகு, வலதுன் சாலிஹது உலகு, தந்தைக்காக பிரார்த்திக்கக்கூடிய, தாய் தந்தையர்களுக்காக பெற்றோர்களுக்காக பிரார்த்திக்கக்கூடிய சாலியான குழந்தைன்னு சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப இதுல என்ன புரிஞ்சுக்கணும் என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க சாலியான குழந்தையை விட்டு போங்க, அவர் பிரார்த்திப்பாருன்னு சொல்லி. இப்ப நம்மகிட்ட இல்மும் இல்லை, எங்கிட்ட பணம் கொடுக்கறதுக்கு சதக்கா ஜாரியாவும் இல்லை, அப்படி ரெண்டும் இல்லைண்டா உங்களோட பிள்ளை சாலிகான ஆக்குனீங்கண்டா, அதன் மூலமா உங்களோட பிள்ளையிட இல்மின் மூலமாக உங்களுக்கு நன்மை வரும். உங்களோட பிள்ளை கற்றுக் கொடுப்பது மூலமாக, அந்த பிள்ளை செலவழிப்பது மூலமாக சதக்கா ஜாரியா வரும். மொத்தத்துல பிள்ளை உங்களுக்காக பிரார்த்திப்பார், அந்த பிள்ளைய சதக்கா ஜாரியாவாக மாறி விடுவார். நம்ம விட்டுட்டு போற பெரிய சதக்கா ஜாரியா நம்மளோட பிள்ளை தான். அப்ப எனவே என்ன செய்யணும், எல்லா வகையிலும் நம்முடைய பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக நாம் மாற்ற வேண்டும்.